மரணத்தின் வலி ஒருநாள் மாறிவிடும். கவிதை. மரணத்தின் வலி ஒருநாள் மாறிவிடும். இடியும் மின்னலும் இன்னலை கொடுக்கும். இது இயற்கை போடும் சதி அல்ல. பூமி மனிதனுக்காய் படைக்கப்பட்டது. ஆனால் மனிதனுக்கு வரும் எதிரி மரணம். அது உயிரை பறிக்கும் நேரம் யாருக்கும் தெரியாது. அன்பு வைத்தவர் மரிக்கும் போது ஐயோ என்று அலறுகிறோம். அது மாறாத வடுக்களின் மரண துயர். அது மாறாத வடுக்களின் மரணத்துயர். அது ஆண்டவன் போட்ட கட்டளை அல்ல. ஆதியில் ஆதாம் செய்த பாவம், அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். ஆதாம் ஓட்டை விழுந்த ரொட்டிக்கல்லானான். அதனால் நாம் எல்லோரும் ஓட்டை விழுந்த ரொட்டியானோம். இந்த மரணத்துக்கு ஒரு நாள் மரணம் வரும். அப்போ மரணத்தின் வலி மாறிவிடும். இது ஆண்டவன் போட்ட அழகான கட்டம். அது எங்கள் மீது அவர் வைத்த பாசத்தின் திட்டம். இடியும் மின்னலும் இன்னலை கொடுக்கும். இது இயற்கை போடும் சதியல்ல. பூமி மனிதனுக்காய் படைக்கப்பட்டது. ஆனால் மனிதனுக்கு வரும் எதிரி மரணம். அது உயிரை பறிக்கும் நேரம் யாருக்கும் தெரியாது. அன்பு வைத்தவர் மரிக்கும் போது ஐயோ என்று அலறுகிறோம். அது மாறாத வடுக்களின் மரண துயர். அது ஆண்டவன் போட்ட கட்டளை அல்ல. ஆதியில் ஆதாம் செய்த பாவம், அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். ஆதாம் ஓட்டை விழுந்த ரொட்டிக்கல்லானான். அதனால் நாம் எல்லோரும் ஓட்டை விழுந்த ரொட்டியானோம். இந்த மரணத்துக்கு ஒரு நாள் மரணம் வரும். இந்த மரணத்துக்கு ஒரு நாள் மரணம் வரும். அப்போ மரணத்தின் வலி மாறிவிடும். இது ஆண்டவன் போட்ட அழகான கட்டம். அது எங்கள் மீது அவர் வைத்த பாசத்தின் திட்டம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது அன்பார்ந்த நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை மீண்டும் அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் உங்களுடன் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இப்படிக்கு மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.